இடம் பொண்ணுக்கு என்ன பிடிக்கும் அதை அச்சமடம் நாண விட்டு சொல்லி காட்டம்மா.
காதல் பண்ண பிடிக்குமா இல்ல கண்ணோ தின்ன பிடிக்குமா? ஏ பிப்பிரி பிப்பிரி பி, ஏ பிப்பிரி பிப்பிரி பி, ஏ சுப்பம்மா சுப்பம்மா, ஏ சுப்பம்மா,
ஏ சுப்பம்மா சுப்பம்மா,
ஒரு நாள் வாக்கு சுப்பம்மா, மதுரை மல்லியும் நெல்லை அல்வாயும் வாங்கி தந்தாதான் ஆள பிடிக்குமா?
ஏ பிப்பிரி பிப்பிரி பி, ஏ பிப்பிரி பிப்பிரி பி.
லே உங்களுக்கு ஆயி வந்தனா அந்த பக்கமா தூரமா போங்கல. இங்க நின்னு ஏதோ அசிங்கம் அசிங்கம் பண்ணிடாதீங்க. நாங்க வேற ரெண்டு பேரும் கிறுக்கு பிடிச்ச ஆடிட்டே நடக்கானுவே, வர முடிஞ்சானுவே வெளியே தண்ணிக்குள்ள இருந்து.
என்ன நீங்க வேற சும்மா இருங்கண்ணே, பாட்டுல அப்படிதானே வருது இடையில ஒரே பிப்பிரி பிப்பிரி பின்னு, அந்த பாட்டை தான் நான் படிச்சேன்.
சரி சரி, வலிக்கு கிளிக்கு தண்ணிக்குள்ள விழுந்து செத்து தொலையாதீங்க. போய் உங்க அம்மாலாம் அங்க துணி துவைச்சிட்டு இருக்காவ பாருங்க, அங்க போங்க.
என்ன என்ன நான் அங்க போலனே, உங்க கூட நாங்க விளையாடியோம். எங்க அம்மாலாம் அங்க ஏதாவது கதை பேசிக்கிட்டே இருப்பாவ, எங்களுக்கு போர் அடிக்கும். இங்கதான் நல்லா ஜாலியா இருக்கு. உங்களை மாதிரிலாம் நான் பெருசா வளர்ந்தப்பறம் இப்படிதான் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுவேன். ஆமாண்ணே, நீங்க சூப்பரா ஜாலியா இருக்கீங்க மூணு பேரும் எப்பயும்.
இல்ல எங்களை பார்த்தா அப்படியா தெரியுது? வீட்டுல தருமடி வாங்கிட்டு சுத்திக்கிட்டு திரியும். எங்களை பார்த்தா ஜாலியா இருக்கு. என்ன எங்களோட மாதிரி நீங்களும் காவாலி ஆயிராதீங்களே. ஒழுங்கா நல்ல பிள்ளையா படிச்சு நல்ல பிள்ளையா இருக்க பாருங்க.
வாங்கண்ணே, சும்மா விளையாடுவீங்க.
ஏலே வெளியே வர போறீங்களா இல்லையா தண்ணிக்குள்ள இருந்து? பிப்பிரி பிப்பிரி பி பிப்பி பிப்பிரி பிப்பிரி பி. இவங்க ஒருத்தன இவங்க கையில ஏன் ஒரு மேளத்தை கொடுத்ததுன்னு தெரியல. மண்டையும் ஆளையும் பாருங்க. ஏலே மேளத்தை அடிச்சுக்கிட்டு இப்படி ஆத்துக்குள்ள தண்ணிக்குள்ள நிக்க கூடாதுல. ஊர் ஊரா ரோடு ரோடா போனா கொஞ்சம் கல்லாவாவது கட்டும்.
எங்க அம்மாவும் இந்த ரெண்டு அண்ணாவையும் பார்த்துட்டு அப்படிதான் சொன்னாங்க.
ஏல இங்க பாருங்களேன், உங்களோட பார்த்து ஊரே அப்படிதான் சொல்லுதான். தயவு செய்து வாங்கல. இருல வாரம், ரொம்ப பேசாத.
ஏய் ஜெகனே, அவனை முத பிடிச்சத தண்ணிக்குள்ள போட்டு முக்கல.
இந்தா முக்கிருவோம். ஏல ஏல என்னைய தண்ணிக்குள்ள முக்கிராதீங்களே ப்ளீஸ்ல. உன்னைய முக்குறது தான் எங்க வேலையே இல்ல. ஐயையோ என்னைய கொல்ல பாக்கானுவலே, என்னைய யாராவது காப்பாத்துங்க.
ஐயையோ இந்த அண்ணனை எல்லாரும் தண்ணிக்குள்ள முக்குறாவ. வாழ நம்ம நம்ம அம்மாட்ட போய் சொல்லுவோம் காப்பாத்த வர்றதுக்கு. ஆமால ஓடியா ஓடியா.
யார் வந்தாலும் இன்னைக்கு உன்னைய காப்பாத்த முடியாது மோவனே. ஏல ஏல சும்மா இருங்களா, மூச்சு முட்டுது.
முட்டட்டும், கிண்டலா பண்ற கிண்டலு.
வேற என்னல, கலர் மண்டை, கலர் குருவி கக்கா போன மாதிரி ஒரு கலர் மண்டை, ஒரு நல்ல கையில ஒரு மேளம், காமெடியா இருந்துச்சுல, அதான் அப்படி சொன்னேன். நான் என்ன பொய்யா சொன்னேன்? உண்மையை தானே சொன்னேன். பரல சதீஷ் மறுபடியும் அவன் அப்படிதான் சொல்றான், போட்டு முக்கல அவனை. இல இல உண்மையிலே செத்து கித்து போவேம்ல, சும்மா இருங்க. வேற கொலை கேஸ்ல தான் உள்ள போவிய. வாங்கல மீன் கீனு பிடிச்சு சுட்டு தும்போம்.
ஏ ஜெகனே, இவனை விட்டுறல.
ஏல சதீஷ் இவனை விட சொல்றா?
மீன் பிடிச்சு சுட்டுதும் போல, எனக்கே பசிக்குது.
இங்க பாரு, சதீஷ்கே பசிக்க ஆரம்பிச்சிருச்சான். வா வா, மீனை பிடிப்போம். விடு விடு விடு. எம்மா சரி, உனக்காக இவனை விடுறேன். பொழைச்சு போல. உன்னை அடிக்கிறதுக்கு 5 நிமிஷம் ஆகாது கண்ணா. 110 கிலோ தூக்குற இந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது. இல்ல, நான் உன்னை அடிச்சேன்னா நீ செத்துருவல. இங்க பாரு, இந்த உடம்பு எதையும் தாங்குற உடம்பு. இங்க பாருல, உன் உடம்புல எத்தனை நரம்பு ஒட்டி இருக்குன்னு தெரியுமால? இப்போ அவ்வளோத்தையும் அடிச்சு உடச்சிருவேன் பத்துக்க.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா?
இல்ல, இது நல்லா இருக்குல்ல, இது நல்லா நமக்கு டைம் பாஸ் ஆகும் போல இருக்கு. நம்ம இந்த ஷோவை நடத்துவோமால? ஆமால, லீவ்ல நமக்கு நல்ல போர் அடிக்குது. பேசாட்டிக்கு நம்ம இதையே பண்ணி போட்டுட்டா என்ன?
ஆமாடா, அவன் அவன் யூடியூப்ல என்னென்னமோ எடுத்து போடியாங்க அந்த கருமத்தெல்லாம். நம்மளும் இதே பண்ணி போடுவோம். நல்ல ஐடியா தான்ல. ஆனா எனக்கு இப்ப ரொம்ப பசிக்குதுல. மீனை பிடிச்சு சுட்டு தின்னுட்டு எதா இருந்தாலும் பாப்போம்.
ஆ சரில, வாங்க அப்போ போய் மீனை பிடிப்போம். என்னக்கோ துணியை ஊற வச்சு எடுத்துட்டு வந்துட்டீங்களாக்கோ நீங்க வீட்ல இருந்து? அட நீ வேற சரசு, அது ஏன் விட்டு பிள்ளைகள் பார்த்த வேலை.
அம்மா செத்தேன்.
என்னடா பெரிய பொண்ணு, வாடை எப்படி கப்பு தாங்கலையா? அது ஏன் துணி கிடையாது, எங்க மாமியார் துணி.
செப்ப மாமியார் துணியெல்லாமா துவைக்க கொண்டு வந்திருக்கா?
தண்ணி இல்லாத நேரத்துல இந்த பிள்ளைகள தண்ணிக்குள்ள துணியை முக்கி வச்சுக்கிட்டு ஏன் உயிரை போட்டு வாங்குதுவே. வேற என்னத்த சொல்ல?
என்னடா உமா, திடீர்னு உங்க மாமியார் துணியெல்லாம் துவைக்க ஆரம்பிச்சிட்ட?
என்னன்னே தெரியலடா பெரிய பொண்ணு. எங்க மாமியார் இப்ப என்கிட்ட ஒரே நல்லா பேசுது. எனக்கே ஒரே ஆச்சரியமா இருக்குன்னா பாரேன். அதான் கொண்டாங்க உங்க துணியை நானே துவைச்சிட்டு வரேன்னு சொல்லி தூக்கிக்கிட்டு வந்தேன் ஆத்துக்கு இப்போ.
ஓஹோ, உங்க மாமியார் இப்போ உங்ககிட்ட நல்லா பேசுறது தான் அது துணியை துவைச்சது கொடுக்குறியாக்கும்.
ஐயா அப்படிலாம் இல்லை, என் துணி ஒன்றும் இல்லை, எல்லாம் துவைச்சி போட்டேன் நேத்தே. இன்னைக்கு வேற துணி துவைக்க ஆத்துக்கு நீங்கெல்லாம் போறீங்கன்னா தான் வேற துணி வேணும்ல. அதுவும் என்கிட்ட நல்லா பேசுதா, அதான் அந்தால போய் பாசமா தாங்கத்தே உங்க துணியை நானே துவைச்சி தரேன் ஆத்துக்கு போய் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு வந்துட்டேன்.
என்ன திடீர்னு உங்க மாமியாருக்கு உன் மேல அவ்வளவு பாசம்?
தெரியலடா பெரிய பொண்ணு, மொவா கிட்ட சண்டை போல இருக்கு, அதனால என்கிட்ட பாசமா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
எதுக்கும் கொஞ்சம் உஷாரா இருந்துக்க.
ஏன் பெரிய பொண்ணு?
இல்லை, எதுக்கும் ஏதாவது உள்குத்து இருக்குமோன்னு தான் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்க எதுக்கும்.
ஆ சரில பெரிய பொண்ணு. அடிக்க வெயிலுக்கு அவ்வளோரம் ஆத்து தண்ணிக்குள்ளதான் அடக்காவ உள்ள இருக்கு. ஆமாக்கு, அவ்வளோரம் துணி துவைச்சிட்டு வராவல. அவ்வளோரம் துணி துவைச்சாங்கன்னா கலங்களால கிடக்கும் தண்ணி. நம்ம வேற பக்கமா துவைப்போங்க, கொஞ்சம் தண்ணி தெளிவா இருக்கும் பத்தியில, தண்ணி ஓட்டம் இருக்க இடத்துல துவைப்போம். அங்கன்னா நமக்கு தண்ணி நல்ல தண்ணியா வரும். ஆமா அப்படிதான் பண்ணணும். இப்போ இவ்வளோ ரெண்டு பேரும் எங்க காணோம்?
அவ்வளோ அங்கன அங்கன சொடுக்கு தக்காளி கிடக்கலாம், அதெல்லாம் பறிச்சு பறிச்சு தின்னுக்கிட்டே வராளுவே.
சொடுக்கு தக்காளியா? இவ்வளோ கண்ணுக்கு மட்டும் அதெல்லாம் எங்க தெரியுது?
அதான் அங்கன அங்கன சைடில் நிற்குதே, நீ பார்க்கலையா?
என் கண்ணுக்கு ஒன்று கூட தெரில. எனக்கு சொடுக்கு தக்காளி ரொம்ப பிடிக்கும் பே.
சரி வா, அப்போ போகிற வழியில் இருக்கோம், நான் பறிச்சு தரேன்.
ஆ சரி பே, அது செடியை காட்டிதா நான் பறிச்சுக்கிடியே.
ஆ சரி சரி வா.
சொடுக்கு தக்காளியில் என்ன சத்து இருக்கான் தெரியுமா பே? இது தெரியாமல் நம்ம திங்கே முட்டுங்க.
அப்படியா?
ஆமாம் பே, ஒரு ஷார்ட்ஸில் பார்த்தேன், வெளிநாட்டில் அதெல்லாம் என்ன ரேட்டுக்கு விற்காது தெரியுமா? நம்ம தான் அந்த பொருளோட அருமை தெரியாமல் அதை சாப்பிட மாட்டேங்கோம்.
அதான் சொல்லிட்டல, இரு உனக்கு நான் பறிச்சு தரேன் பேரு.
அதான் ஆத்தங்கரைக்கு வந்தாச்சுல, இனிமே எங்கே இருக்கும்? இங்கன்னு அந்த செடியெலாம் நிற்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
இங்கே நிற்காது, வியாழிக்குள்ளே நிற்கலாம் சைடில், அங்கே போய் பார்த்தா தெரியும். நான் உனக்கு எப்படியும் பறிச்சு தரேன் போகிறதுக்குள்ளே.
ம் சரிப்பா சின்ன பொண்ணு.
எல்லாம் போங்க, ஆளாளுக்கு ஒரு பக்கமா துணியை துவைச்சு காய போடுங்க. காஞ்சதை எடுத்துக்கிட்டு கிளம்புவோம்.
ஆமாம், நல்ல இடமா பிடிக்கணும், தெளிவாக இருக்க தண்ணி இடத்துல.
இல்லை உங்கள் மாமியார் துணி தானே, என்னப்பா வான் துணியா?
என்னது மாமியார் துணியா? ஏலா மாமியார் துணின்னா அதுக்குன்னு சவுதிக்குள்ள போட்டு உரப்பியே அழுக்கு துணியில முக்கிட்டு போக முடியும்?
ஆமாம் லட்சு, இந்த உமா அவிய மாமியார் துணியை தான் துவைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கா.
உமா, உங்க மாமியார் மேல உனக்கு அவ்வளவு பாசமாலா? பரவாயில்லையே, உங்க மாமியார் துணியெல்லாம் துவைக்கிற அளவுக்கு ஆயிட்டியே. ஐயா நீங்க வேற சும்மா இருங்க. நானே துணி துவைக்கிறதுக்கு துணி இல்லைன்னு அவிய துணியை வாங்கிக்கிட்டு வந்தேன்.
லட்சு, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இப்போ உமா மாமியார் உமா கிட்ட நல்லா பேசுதாமா.
ஏலா அப்படியா? ஆமாக்கோ, என்னமோ தெரியல, புதுசா கொஞ்சம் சிரிச்சு சிரிச்சு நல்லா பேசுது பார்த்துக்கிடுங்க. எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. ஏன்னா எதுவும் விசேஷமா? உன்கிட்ட நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுதுன்னா என்ன அர்த்தம்? ஐயோ ஒரு விசேஷமும் கிடையாது. ஆனா என்னன்னே தெரியல, எனக்கே கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. விடிய காலமே வந்துட்டு ஒரு நாள் பைய தூக்கிக்கிட்டு 2 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். அம்மா வந்துட்டு அப்புறம் எங்க மோவா வீட்டில் என்னமோ மோவாட்ட சண்டை போட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. அப்புறம் என்கிட்ட நல்லா இருக்கு பார்த்துக்கிடுங்க. அதனால சரி இருந்துட்டு போட்டு நானும் விட்டுட்டேன்.
ஓஹோ, அதான் மாமியார் துணியை தூக்கிட்டு வந்திய, துணியை துவைச்சு தரலான்னு. ஐயே, நான் சும்மா தூக்கிட்டு வந்தேன். சரி அது பொம்பளை கடந்து தனியாக துவைக்குமே, சரி நம்மளாம் ஆத்தங்கரைக்கு தானே போவோம், துணியை துவைச்சி அடிச்சு கிழிச்சு கொண்டு வந்து கொடுக்கலான்னு தூக்கிட்டு வந்தேன்.
இல்ல மாமியார் துணியை துவைக்கிறதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. அம்மா மாதிரி தான் அதுவும். துவ துவ நல்லதுதான். துணியை அடிச்சு துவைக்கன்னு கிழிச்சு விடாத, ஏதோ ஒரு ஆத்திரத்துல வேற எதுவும் குவாச்சிக்கிட்ட போது மறுபடியும் கிளாச்சிக்கிட்டு. ஆ கிழிக்க மாட்டேன் லட்சு, பார்த்து பத்திரமா துவைச்சி எடுத்துக்கிட்டு போவேன். சரசு, என்ன யாரு கூப்பிடியது? ஆ சொல்லு சாந்தி. என்ன உன் மோனுக்கு ஒரே ஆட்டமா தான் இருக்கு ஆத்துக்குள்ள? ஏன் மோவன் ஆத்துக்குள்ள எனக்கா? அவன் காலையிலே வீட்டை விட்டு போனவன் இன்னும் வீட்டுக்கு வரலன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன் சாப்பிட கூட. அவன் இங்க ஆத்துக்குள்ள வந்து கிடக்கானாக்கும்.
அவன் நேரத்துல இருந்து ஒரு வாய் இன்னும் சாப்பிடல வீட்டுல. இந்தா அந்த பக்கம் தான் மீனை பிடிச்சி சுட்டு தின்னுட்டு அடக்கானு போல இருக்கு. என் மொபைல்லாம் நான் அந்த அண்ணன்லாம் அங்கே மீனை பிடிச்சி சுட்டு திங்காவ, நான் அங்கே போறேன்னு போய் அங்கே போய் வாங்கி தின்னுட்டு அடக்கான்.
கொழுப்படுத்த பையன் அவனுக்கு வீட்டுல சோறு போடலன்னு இங்க வந்து மீனை சுட்டு தின்னுட்டு இருக்கானாமா. ஏன் சரசு வீட்டுல சண்டையா என்ன? இந்த பிள்ளைகளுக்கு இந்த லீவு விட்டா எங்கேயாயினும் போனன்ற எண்ணம் வந்துடும், அந்த சண்டை தான். அது சரி. ஆமா நீங்களெல்லாம் துணி துவைக்க வந்தாவ என்ன? அந்த பெரிய பொண்ணு துணியை துவைச்ச மாதிரி இல்ல, அவ்வளோ தண்ணிக்குள்ள அடக்கிய.
நாங்கள் துணியெல்லாம் துவைச்சு காய போட்டாச்சு. இனிமே வேலையில கிடக்கு. போகும்போது இனிமே எடுத்து அதை மடிச்சு எடுத்துக்கிட்டு போக வேண்டியதுதான். எங்க வெளியே வர ஆவல, தண்ணிக்குள்ளேயே இருக்கணும் போல இருக்கு. அதனாலதான் உள்ளே கிடக்கும். காயட்டும், காயிற வரைக்கும் உள்ள கிடந்தே கதையை பேசிக்கிட்டு இருப்போம்னு இங்கே உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஆமா, அடிக்க வெயிலுக்கு தண்ணிக்குள்ளேயே தான் எனக்கும் நீச்சல் அடிக்கணும் போல இருக்கு. போய் குதிச்சிட வேண்டியதுதான். தண்ணி துணியெல்லாம் எந்த அளவு போனாலும் போட்டணும்.
இல்லை உமா, இல்லை உன் மாமியார் துணிலா?
மாமியாராவது கிமியாராவது துணியை தூக்கி தூர போட்டு நான் தண்ணிக்குள்ள குதிக்க போறேன்ப்பா. நீ வரதா இருந்தா வா, வரலன்னா எந்தாலையும் போ. ஐயே, துணியோட போய் தண்ணிக்குள்ள குதிச்சிட்டால. இல்ல உங்க மாமியார் துணியெல்லாம் எடுத்து வை, தண்ணியில ஓடிட போகுது. போனா போது லட்சம் விடுங்க. சரிதான், இவ அன்னைக்கு இவ மாமியார துணியை எந்த ஆளையும் தண்ணியில விட்டுட்டு தான் போறா வீட்டுக்கு.
இன்னைக்கு லட்சுமியும் தோட்டத்துக்கு வராண்டா. அதனால நம்ம அக்கா ரமணி இன்னைக்கு தோட்டத்துக்கு கூப்பிட்டுட்டா என்ன? அவளும் தேங்காய் மாங்காய் கிழங்குன்னு நிறைய வேணும்னா லட்சுமி தோட்டத்துக்கு வராத நாளுன்னா நல்லதாக இருக்கும். அது வாட்டுக்கு வண்டியில் அவளத்தையும் அள்ளி போட்டு கொடுத்து விட்டுறலாம். வேணுங்கிற அளவுக்கு எடுத்துகிட்டு போன்னு கொடுத்துடலாம். போனை போட்டு வர சொல்லுவோமா? ஆமாம், அதான் சரி. மச்சான் எப்படியும் சாப்பிடியதுக்கு வீட்டுக்கு வருவாள்ல, அந்த நேரத்தில் வண்டி எடுத்துக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் தானே ஆகும், வந்துட்டு போங்கன்னு சொல்லுவோம். வந்தவொடனே அவளத்தையும் அள்ளி போட்டு கொடுத்துடலாம், எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டு. ஆமாம், அதான் சரி. அக்கா கிட்ட பேசியும் ரொம்ப நாள் ஆச்சு. அவளும் போடுவா போடுவான்னு பார்த்தா போடவே மாட்டேங்கா. சரி, நம்மளே போட்டு பேசுவோம். ஆமாம், நம்ம தானே ஒரு நாள் சொன்னோம், நீ எதுவும் ஃபோன் போட்டுறாத, எங்கள் வீட்டம்மா எடுத்து போடுவா லட்சுமி, நானே எப்போனாலும் போடியேன்னே. நான் தான் போடாமல் விட்டுட்டேன் போல இருக்கு. சரி சரி, இப்போ போனவன்னா திட்டுவா, இவ்வளோ நாள் எங்கே போனால் உயிரோட தான் இருக்கியான்னு. ஆ, ரிங்கு போகுது போகுது. சார், இவ வேற மாசத்துல பாதி நாளே சண்டை போட்டுட்டு போயிடுறா. இவளை சமாதானப்படுத்தியே என் வாழ்க்கையே முடிஞ்சிரும் போல இருக்கு. யார் ஃபோன் அது? அம்மா ஃபோனா? ஏம்மா, உங்க ஃபோன் அடிக்குது பாருங்க.
இலை சரணு, யாருன்னு கொஞ்சம் அதை எடுத்து பாரேன்.
எம்மா, நீங்களே வந்து எடுத்து பேசுங்கம்மா, நான் முக்கியமான வேலையா இருக்கேன். நானே சந்தியா என்கிட்ட பேச மாட்டேங்கான்னு கடுப்புல இருக்கேன். எவ்வளோ மெசேஜ் போட்டாலும் ரிப்ளை பண்ண மாட்டேங்க. அன்னைக்கு ரீடே பண்ணல, என்னன்னு தெரியலையே. இதுல வேற அப்பப்போ பிளாக் பண்ணிட்டு வேற போயிடுறா. அவ அதில் சமாதானப்படுத்தி அன்பிளாக் பண்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருது.
இந்த பயகிட்ட ஒரு வேலை சொன்னா செய்யாண்டாம்பா. இல்ல நீ இங்கே தானே இருக்க, இந்த போனை அடிச்சுக்கிட்டே கிடக்க, ஒரு வார்த்தை எடுத்து யாரு என்னன்னு கேட்க முடியும்?
எம்மா, அதான் இங்க வந்துட்டியல்ல, எடுத்து யார் என்னன்னு பார்த்து சீக்கிரம் பேசுங்க. அது அப்பத்துல இருந்து கையாமையான்னு அடிச்சுக்கிட்டே இருக்கு, கடுப்பாகுது.
இருந்தாலும் உனக்கு ரொம்ப கொழுப்புதால. யார் இது எனக்கு இப்போ ஃபோன் பண்ணியது? இது என்ன புது நம்பரா ஒன்று வருது? பேர் சேவ் பண்ணாம யாரா இருக்கும்? புது நம்பர்ல இருந்து வந்தா எடுக்க பயமா உள்ள இருக்கு.
எம்மா, எடுத்து பேசு, அடிச்சுக்கிட்டே இருக்கு, பார்த்துக்கிட்டே இருக்கா.
இல்ல புது நம்பர்ல இருந்து வந்திருக்கல, அதான் எடுத்து பேச பயமா இருக்கு. புது நம்பர்ல இருந்து வந்தா எதுவும் எடுக்காதுன்னு அப்பா சொன்னாவ. ஏதோ இப்பெல்லாம் ரொம்ப என்னமோ ஸ்கேம்னு என்னமோ பண்ணியானுலாமே, எடுத்து அதை இதை கேட்பானுவேன். நீ புதுசாக நம்பர் வந்தால் எதுவும் எடுக்காத, எதுவும் பேர் நீ சேவ் பண்ணதுலேருந்து மட்டும் ஃபோன் வந்தால் எடுன்னு சொன்னாவ அப்பா, அதான் எடுக்க பயமா இருக்கு.
ஏம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, எடு. எடுத்து யார் என்னன்னு கேளு. ஆத்திர அவசரத்துக்கு பக்கத்துல கூட போனை வாங்கி யாராவது உனக்கு போடுவாவ. அதுக்குன்னு அதையும் பார்த்துட்டு எடுக்காம இருப்பியோ?
இல்லை சரணு, அப்போ நான் இந்த ஃபோனை எடுத்து யார் என்னன்னு கொஞ்சம் கேளுல.
கொண்டாங்க, யாருன்னு கேட்கேன்.
ஆ இந்தா எந்த எப்படி?
ஐயே, அக்கா எடுக்கலையே. சரி, அவளுக்கு நம்ம நம்பர் தெரியும்ல, பார்த்துட்டு கூப்பிடியாலான்னு பார்ப்போம்.
இந்தா போ, கட் ஆயிட்டு இப்படி.
இல்ல கட்டானா என்ன, அதுல நம்பர் இருக்கும்ல, அதை போட்டு மறுபடியும் யார் என்னன்னு கேளு.
போமா, அப்படிலாம் என்னால கேட்க முடியாது. ஃபோன் வந்துகிட்டு இருக்கும் போதே அட்டன் பண்ணி பேசுனா பேசாண்டேன்ட்டா. இப்போ அதுல இருந்து வந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்க யாரு என்னன்னு நம்ம கேட்கணுமோ? அவிய போடும் போதே என்ன ஏதுன்னு கேட்கறத விட்டுட்டு.
என்னடா சரண் இப்படி பண்ற?
போமா அந்த படி.
இருந்தாலும் நீலாம் நல்ல வருவல.
Thank you thank you thank you.
தூர போல படிச்ச பையன்லாம் இங்கேயே வெளியே சொல்லிடாத.
எம்மா மறுபடியும் அதுல இருக்க நம்பருக்கு திருப்பி போட்டு யாரு என்னன்னு கேளு போ.
போ, எனக்கு தெரியும். மறுபடியும் போன் வந்தா பேசிக்கிடுவேன். இல்லைன்னா யாரா இருந்தாலும் கிடக்கட்டும். நமக்கு வாட்ஸ்அப் இல்ல, ஒரு கூறு கிடையாது.
இல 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 என்ன சரண்யா போர் அடிக்குங்கள, வாழை ஏதாவது விளாடுவோம்.
அவளுக்கு போர் அடிச்சா நீயும் சேர்ந்து விளாடு, என்ன எதுக்கு கூப்பிடுறா?
இல்ல வாழை ப்ளீஸ்ல சரணு.
ஏதாவது டிவி கிவி போட்டு விடு, அதை பார்த்துட்டு கிடங்க. ஏதாவது நிறைய நெட்ஃபிளிக்ஸ்லாம் போட்டு விட்டுருக்கும் பாரு, அதுல ஏதாவது ஓடிடியில் ஏதாவது படம் புதுசாக வந்திருந்தா அதை பார்த்துட்டு கிடங்க.
இல்ல இல்ல அவளுக்கு அதை அவிய வீட்டிலே பாப்பாளாம், இங்க வந்து அதே பக்கக்கா வந்தேங்க. அவளுக்கு ரொம்ப போர் அடிக்கிறதால வாழை விளாடுவோம், நீ வந்து அவ ஜாலியா இருப்பா.
சஞ்சனா சும்மா இரு சஞ்சனா, நான் வரல. உங்களுக்கு தொல்லை தாங்காம தான் நான் இங்கே வந்து ஓரமா இருக்கேன். இங்கேயும் வந்து என்னைய தொல்லை பண்ணாதீங்க போங்க.
இல்ல இல்ல சரண் அப்படி சொல்லாதல, ஏதாவது சீட்டாவது விளாடுவோம். நம்மகிட்ட சீட்டு கிட்ட நிறைய கிடக்கும்ல, இருக்கா?
ஆ இருக்கு.
இல்ல இல்ல வாழை விளாடுவோம், நீ நான் சரண்யா சஞ்சய் நாலு பேரும் விளாடுவோம்.
நாளா வரல, நீங்க 3 பேரும் எடுத்து விளாடுங்க. அங்க கபோர்டில் தான் இருக்கும். என் ரூம்ல ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கும்ல, அது அதுல தான் கீழே கபோர்டில் இருக்கும்.
யானை சரணா இப்படி பண்றா? வாழை எனக்காக வா, நீ சரண்யா கிட்ட ரொம்ப பேசலாம் வேண்டாம், நீ பாட்டுக்கு விளாடு அவ்வளவுதான். சஞ்சனா வரலன்னா விடு, ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாத. சீட்டு கட்டு எங்க இருக்குன்னு மட்டும் கேட்டு வாங்கிட்டு வா, நம்ம மூணு பேரும் விளாடலாம். ஆ சரி சரண்யா. பாருல அவளை, அவ எவ்வளவு கவலையா போறான்னு. ச்சே, நீ வர வர ரொம்ப ஓவரா தான் போறாள. சரி நாங்க மூணு பேருமே விளையாடிக்கிட்டோம், நீ ஒத்தையில இந்த போனை நோண்டிக்கிட்டே இரு. சீட்டு கட்டு உன் ரூம்ல தானே இருக்கு, நான் எடுத்துக்கிடுறேன்.
சஞ்சனா நில்லு, நானும் வரேன்.
நீ ஒன்றும் தேவையில்ல.
ஐயோ என்ன நம்மளை தேவையில்லன்ட்டா. சந்தியாவும் மெசேஜை பார்க்கவும் இல்லை, ரிப்ளைவும் பண்ண மாட்டேங்க. நமக்கும் கடுப்பாக தான் இருக்குது. பேசாட்டிக்கு நம்மளும் கொஞ்சம் நேரம் சீட்டு விளையாடிட்டு வருவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம். நம்ம என்ன அங்கே போய் பேசவா போகிறோம், விளாட தானே போகிறோம். சரி போவோம். சஞ்சனாமா இந்த அண்ணன் வந்துட்டேன் பேரு, உனக்காண்டி தான் விளாட வாரேன்.
ஒன்றும் தேவையில்ல போல.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா.